ஹலோ மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளை கலர் ரோஜா நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது தான் இன்றைக்கி நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனலில். அதெல்லாம் எந்த மாதிரி இருக்குது, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பன்னீர் ரோஜானாவே ரொம்ப வாசனையாக இருக்கும். அதோட மணத்துக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். நல்ல பட்டர்ஃப்ளை, வண்டுகள், தேனீக்கள் எல்லாமே அட்ராக்ட் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டின்னு நமக்கு தெரியும். அதில் நம்ம ஆல்ரெடி ஆந்திரா பன்னீர், பன்னீர் பட்டன், பன்னீர் ரோஜா, டார்க் பன்னீர், தஞ்சாவூர் பன்னீர் இதெல்லாமே பார்த்துருக்கோம். இது ஒரு ஸ்பெஷலான வெரைட்டி ஒயிட் கலர் பன்னீர், வெள்ளை பன்னீர் ரோஜா தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது. இது புதுசாக நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இது எந்தெந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணலாம், நம்மக்கிட்ட plants எந்த குவாலிட்டியில் இருக்குது, ஆன்லைனில் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பன்னீர் ரோஜான்றது வெள்ளை கலர். இது பன்னீர் ரோஜா ஃபேமிலியை சேர்ந்தது தான். ஸோ இலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பன்னீர் ரோஜா எப்படி அந்த இலைகள் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் எந்த வேறுபாடும் இல்லை. துளிர்கள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல வெள்ளை கலரில் உங்களுக்கு பூக்கள் வரும். ஸோ மொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிங்க் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக நல்லா வெள்ளை கலரில் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் பன்னீர் ரோஜா பிளான்ட்டு. நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸாக பன்னீர் rose அளவுக்கு இருக்காது, பட் ஆனால் ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு செடி தனியாக செப்பரேட் பண்ணி வச்சு காமிச்சிருக்கேன். இதில் மொட்டுக்கள் இன்னும் எதுவும் எடுக்க ஆரம்பிக்கல, பட் துளிர்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், துளிர் விட்டு ஒரு மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பட்டிங்கா, கட்டிங்கா, ஓன் ரூட்டிங்கா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகமாக இருக்கும். எல்லாம் பார்த்துக்கோங்க, இது பட்டிங் கிடையாது, ஓன் ரூட்டட் plants, கட்டிங் தாய் செடிகள்லேருந்து லேயரிங் போட்டு வளர்த்த ஒரு cuttings plant, layer cuttings plant. So 2-3 பிரான்ச்சஸோடு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஆஃப் ரெட் சாயில், செம்மண் அதிக பங்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட தொழு உரங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் யார்ட் மேன்யூர், தொழு உரங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கோகோபீத் இப்போ மழை சீசன்றதுனால இந்த மழை சீசனில் ஆட் பண்ணாதீங்க. வெயில் வந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கோகோபீத் தேவைப்படாது. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. வர்மி கம்போஸ்ட் ஒரு பங்கு கலந்துக்கோங்க, மண்புழு உரம். ஸோ இது மூணுமே இதோட பாட்டிங் மிக்ஸுக்கு. சைஸ் ஆஃப் பாட் பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் பாட்டில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் பாட்டில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஒரு 10 இன்ச் ஆர் 12 இன்ச் பாட், அதாவது 10 இன்ச்சு 12 இன்ச்சு பாட்டில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதுதான் பெஸ்ட்டு. எடுத்தோடனே டேரெக்டாக 14 இன்ச்சு 18 இன்ச்சு 20 இன்ச்சுக்கெலாம் போகாதீங்க, அது ரொம்ப பெருசாக இருக்கும் இதுக்கு. ஸோ இது மாற்றும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியில் இருக்கே தொட்டி உடைக்கணுமா, அது வேஸ்ட் ஆகிடாதா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. தொட்டியை நீங்கள் உடைக்க தேவை கிடையாது, நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட்லலாம் ஒரு தட்டு தட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற டைமில் அப்படியே கமுத்திங்க, இந்த இப்படி இப்படி கமுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக மண்ணோடய அப்படியே வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. ஸோ இதுதான் இப்போ நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கிற பிளான்ட்டு. இதில் பூச்சி தாக்குதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் எது அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது அவ்வளோ சீக்கிரம். இதுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு டிசீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர் அழுகல் மட்டும் சீக்கிரமாக வரும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இது ஓன் ரூட்டட் அப்படின்றதுனால. ஸோ நீங்கள் தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து ஊற்றணும். மழையாக இருக்குது அப்படின்னா தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். இது எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எப்போ விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக விட்டுடுங்க. ஏன்னா பனியிலேயே உங்களுக்கு தண்ணி விட்டிங்கன்னா அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ காலையில் விட்டுட்டு ஈவினிங் ஒன்ஸ் செக் பண்ணுங்கள், அந்த ஈரப்பதம் ஓகேவா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு ஒன்ஸ் தண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கு பெஸ்ட் ஃபெர்டிலைசர்னாவே வேர்மி கம்போஸ்ட் தான் சொல்வேன். மண்புழு உரம் ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். அது இல்லாமல் வாழைப்பழ கரைசல், வாழைப்பழ தோல் கரைசல், அரிசி கழுவுன தண்ணி, இது ரெண்டுமே நீங்கள் மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா போதும். எல்லாமே ஒட்டாக கொடுத்துறாதீங்க. 15 நாளுக்கு ஒரு வாட்டி 15 டேஸ் இன்டர்வல் கேப்பில் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கொடுத்தீங்கன்னாவே சூப்பராக உங்களுக்கு flowers ப்ளூம் ஆகி ரொம்ப நல்லா உங்களுக்கு இருக்கும். கார்டனில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு செடி. நீங்கள் காய்கறி வச்சுருக்கீங்க, பழங்கள்லாம் வச்சுருக்கீங்க உங்கள் மாடி தோட்டத்தில் அப்படின்ற போது இது ஒரு செடியாவது இருந்தால் தான் உங்களோட காய்கறியும் பழங்களும் நிறைய ஈல்டு கொடுக்கும். ஸோ அதுக்கு இந்த செடிகள்லாம் இந்த வாசனை உள்ள பன்னீர் ரோஜாக்கள்லாம் ஹெல்ப் பண்ணும். அதுதான் இதோட மெயின் பர்பஸ். ஸோ இந்த பிளான்ட் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணியும் வாங்கிக்கலாம். இல்லை என்கொயரி தேவையில்லை அப்படின்னா www.rosenursery.co அப்படின்ற வெப்சைட் எப்போவுமே ஓப்பனாக இருக்கும். அதில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான செடிகளை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க, ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கணும் சில பேருக்கு மைண்டில் தோணும். இது எப்பயாவது ஒரு வாட்டி தான் கிடைக்கும். இப்போ வந்திருக்கிறதே என்கிட்ட ஒரு 10 பிளான்ட் கிட்ட தான் வந்திருக்கு. இதுவே நான் ஒரு 100 பிளான்ட் எடுத்தால் தான் இந்த 10 பிளான்ட் எனக்கு தருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த rose பற்றின அப்டேட் வேணும், இந்த rose வளர்க்குறத பற்றி எனக்கு தெரியல, இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறத பற்றி எனக்கு தெரியல, இந்த rose பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். So see you next video. Thank you, tata, bye bye.